Hi friends, welcome to our channel. Channel Hemz&Homez. இங்க பாத்தீங்கன்னா இப்ப Spring season ஆரம்பிச்சிருச்சு. Spring சீசன்னாலே இங்க அமெரிக்கால இந்த Cherry blossom அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸா இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து Cherry blossom பார்க்கறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பிராங்க்லின் பார்க் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அங்கதான் வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கு, நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்க இன்னைக்கு கிளைமேட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சன்னியா இருக்கு, குளிர் இருக்கு, பட் வந்து ஆனா கொஞ்சம் சன்னியா இருந்ததுனால நிறைய க்ரௌடும் இருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கு. நம்ம இந்த Cherry blossom explore பண்ணி பார்க்கலாமா? வாங்க பார்த்துடலாம்.
இப்போ நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்லின் பார்க் அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டு தான். அதோட கார் பார்க்கிங் ஏரியா தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ரௌடு அதிகம் தான். ஏன்னா வந்து கிளைமேட் இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி சன்னி அப்படிங்கிறதுனால தான் ஜனங்க இவ்வளோ பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதையும் தாண்டி இங்கே வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சர்வேட்டரி அண்ட் பொட்டானிக்கல் கார்டனும் இருக்கிறதுனால குழந்தைங்களை கூட்டிகிட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இங்கே இப்போ நம்ம வந்து Cherry blossom பார்க்கலான்னு தான் வந்தோம். அதையும் தாண்டி இங்கே வந்து daffodil flower அப்படின்னும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி என்னன்னு வந்து பார்த்தா இந்த ஃப்ளவர் தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஃப்ளவர் வந்து 3 வாரம் தான் இருக்கும், அப்புறம் வந்து வாடி போயிருமாமா. இந்த ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி ஃபங்கஸ், ஆன்டி பாக்டீரியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கிறதுனால மெடிக்கல் பர்பஸ்க்கும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த ஃப்ளவரை வந்து யூஸ் ஆகுதுன்னு வந்து சொல்கிறாங்க. daffodil ஃப்ளவர்லாம் பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்தால் வழியில் வந்து சிட் அண்ட் என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெஞ்ச் போட்டிருந்தாங்க. உடனே என் பையனும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நம்ம கரெக்டாக எங்கே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்சர்வேட்டரி அண்ட் பொட்டானிக்கல் கார்டனோட எக்ஸாக்ட் பில்டிங்க்கு வெளியே தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த பில்டிங்குள்ளே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீட்ஸ்லேருந்து எப்படி பிளான்ட்டை க்ரோ பண்ணுறது, அதே மாதிரி நார்மல் குட்டியாக ஒரு பிளான்ட் வாங்கிட்டு வந்து அதை எப்படி க்ரோ பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்டான விஷயங்களையும் வந்து பப்ளிக் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. எஸ்பெஷலாக வந்து கிட்ஸுக்கு வந்து அதை சொல்லியும் கொடுப்பாங்க, அவங்களையும் வந்து செய்யவும் வைப்பாங்க. இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் உள்ளே வந்து நிறைய இருக்குது. அதுக்கு வந்து டிக்கெட்ஸ்லாம் வாங்கிட்டு போகணும். நம்ம இன்றைக்கி அதுக்கு வரல, Cherry blossom பார்க்கறதுனால நம்ம நேராக இந்த பக்கம் வந்தாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கை சுற்றி எல்லா இடத்துலையுமே வந்து குட்டி குட்டியாக செடிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் வின்டரில் வந்து பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான், ஒரு இலை கூட இல்லாமல் இருக்கும். இப்போ ஸ்ப்ரிங் ஆரம்பித்த உடனே எல்லா மரத்துலேயும் வந்து இலை வந்து துளிர்க்க ஆரம்பிக்கும். பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம இப்போ கிட்ட வந்தாச்சு. இங்கேருந்தே பார்த்தாலே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து தெரியுது. நம்ம கிட்டேயும் போய் பார்க்கலாம். அதை தாண்டி இந்த Cherry blossom பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பூக்கிறதே ஒரு சிம்பாலிக்கான ஒரு ரெப்ரசன்டேஷன் தான். இந்த Spring சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. இந்த பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர்ஸோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோவா இருக்கும்? ஜஸ்ட் 2 வீக்ஸ் தாங்க. அந்த பீக் ப்ளூம் வந்து வந்ததும் 2 வாரத்தில் உதிர்ந்துரும். இந்த Cherry blossom வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோலாகலமாக கொண்டாடுற இந்த கல்ச்சர் எங்கேருந்து வந்துச்சு? Japan நாட்டிலேருந்து தாங்க. இந்த ட்ரீக்கு வந்து Japanese செரி ட்ரீ அப்படின்னு கூட இன்னொரு பேரும் இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹனாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவலே கொண்டாடுறாங்க. இந்த செரி பிளாசம் வந்து பார்க்கறதுக்காகவே ஃபெஸ்டிவலை வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த கல்ச்சர் தான் இங்கே யூஎஸ்க்கு வந்திருக்கு. 1900ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1000 2000 Cherry blossom ட்ரீஸை வந்து Japan நாடு அமெரிக்காவுக்கு கிஃப்டாக வந்து கொடுத்தாங்கங்க. எஸ்பெஷலாக இந்த ஃப்ராங்க்லின் பார்க்குக்கு பார்த்தீங்கன்னா 100 மரங்களுக்கு கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ 2012 கூட பார்த்தீங்கன்னா 20 மரங்கள் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் இல்லாமல் சிட்டி ஃபுல்லாகவே வந்து Cherry blossom ட்ரீஸை வந்து நிறையவே பார்க்க முடியும். USAவோட கேபிட்டல் அதாவது வாஷிங்டன் டிசியை பார்த்தீங்கன்னா இந்த செரி பிளாசம்க்கு national festival of cherry blossom அப்படின்னு தனியாகவே ஒரு செலிப்ரேஷன் வந்து பண்ணுவாங்க. இந்த Cherry blossom வந்து பீக் எடுக்கும்போது இந்த மொமெண்ட்டுக்காக வந்து நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் ஃபோட்டோ ஷூட்டுக்கு, அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபிலாம் வந்து கரெக்டாக இந்த டைம் வந்து எடுப்பாங்க. இதையும் தாண்டி வந்து நிறைய நிறைய வந்து வெட்டிங் ஷூட்டிங்ஸ்லாம் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த Cherry blossom பார்த்தீங்கன்னா ஒரே கலர்லாம் இல்லைங்க, நிறைய கலர்ஸில் இருக்குது. அதாவது ஒயிட்டு, லைட் பிங்க்கு, ஈவன் வந்து டார்க் பிங்க்கில் கூட இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் செரி பிளாசம்ஸ் தான். ரொம்பவே அழகாக இருக்குது.
இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளே ஏரியாவில் தாங்க இருக்கோம். இந்த பார்க்குக்குள்ளேயே வந்து இந்த ப்ளே ஏரியா இருக்கிறதுனால இதை பார்த்ததும் கதிர் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரீசெண்டாக இப்போ வந்து வின்டர் சீசன் இருந்ததுனால நம்மளால் வெளியில் கூட்டிகிட்டு வந்துலாம் விளையாட வைக்க முடியல. இன்டோர் ப்ளேக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் வெளியில் விளையாடலாம், இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட்டும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால அவன் ஆசைப்பட்ட மாதிரியே விளையாட விட்டாச்சு. ஆசையாக வந்து பயங்கரமாக ஸ்விங்கெலாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து விளையாடிட்டே இருந்தார். இந்த மாதிரி ப்ளே ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃப்ளோரும் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, அதாவது ஹார்டான ஸ்பாஞ்சுன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு ஃப்ளோரிங் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மர துகள்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து போட்டு தான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் விழுந்தாலும் குழந்தைங்களுக்கு வந்து பெருசாக வந்து அடிபடாதுன்னு சொல்லலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஊரில்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா Cherry Blossom மட்டும் இல்லாம tulips ஃப்ளவர்ஸும் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பொட்டானிக்கல் கார்டன் அப்படிங்கிறதுனால இந்த tulips பூவுமே வந்து ரொம்பவே அழகா இருக்கு. ரெட் கலர், எல்லோ கலர், அப்புறம் 2-3 கலர்ஸ்லாம் இருக்கு. கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கு. நம்மளுக்கு வந்து நாங்க Seattle இருந்தப்ப அங்க வந்து துலிப்ஸ்க்குனே தனியா ஒரு பிளேஸே இருக்கும், சூப்பரா இருக்கும். பட் இங்க அந்த மாதிரி இல்லை. ஆனா இதுவும் வந்து ரொம்ப அழகாவே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பவ் மாதிரி வந்து வச்சிருக்காங்க. இந்த ஸ்டாச்சுவுமே ரொம்ப அழகா இருக்கு. பீஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸா வந்து வச்சிருக்காங்க.
இந்த tulip flowers பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்துலேருந்து ஒரு ஃபார்மர் $5 இந்த tulip பல்பை வாங்கிட்டு வந்து இங்கே கல்டிவேட் பண்ணாருங்க. அதுதான் இன்றைக்கி அமெரிக்கா ஃபுல்லாக வந்து இந்த tulip flowers இருக்கிறதுக்கான காரணம். இந்த tulip flowers பார்த்தீங்கன்னா நெதர்லாண்ட், ஹோலண்டில் தாங்க ரொம்பவே ஃபேமஸ். சொல்லப்போனால் அன்னியன் படத்தில் வர அந்த பாட்டெல்லாம் கூட அங்கே தான் எடுத்தாங்க. இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3000 வெரைட்டி இருக்காங்க. ஹோல்டு வேர்ல்டில் கால்குலேட் பண்ணால் 3000 வெரைட்டி போல் இருக்குது. அதே மாதிரி இந்த tulip பல்ப் வந்து ப்ளூம் ஆகிறதுக்கு ஆல்மோஸ்ட் 6 ஹவர்ஸ் டைரக்ட் சன்லைட்டில் இருந்தால் மட்டும்தான் இந்த tulip ஃப்ளவர் வந்து ப்ளூம் ஆகுமாமா.
இங்க பாத்தீங்களா tulips பூ ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க வந்து ஃபுல்லாவே வந்து வெறும் ரெட் கலர் வந்து வச்சிருக்காங்க. இது பார்க்கும்போது எனக்கு ஸ்னேகாவோட பாட்டு தான் வருது. சொல்லத்தான் நினைக்கிறேன் அந்த சாங் தான் ஞாபகம் வருது. அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்னேகா அந்த மாதிரி tulips பூக்கு நடுவுல வந்து பாட்டு வந்திருக்கும். அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்க.
இன்னைக்கு இங்க வந்து Cherry Blossom அப்புறமா வந்து tulip பூ இதெல்லாம் வந்து பார்த்தோம். ரொம்பவே அழகா இருந்தது. Spring season சூப்பராகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து சம்மர்ல இன்னும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ண போறோம். அது எல்லாமே நம்ம வீடியோல வந்து செம்மையா என்ஜாய் பண்ணி போடவும் போறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye from Hema. Bye bye.